பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இப்போ இதில் எங்கே நாங்கள் சொல்கிற தியானங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் தனியாக உட்காந்து ப்ராக்டிஸே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வேலைகளோட வேலைகளாக அந்த தியானத்தை இணைச்சிக்கிடலாம். அப்படி விதமான தியானங்கள் தான் 7 வகையான தியானங்கள் பண்ணுறோம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஆனால் பொதுவாக சக்திகள் கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த தியானத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடணும், அது நமக்கு தேவையில்லை. இந்த ஆனந்த அனுபவங்கள் கூட ஒரு அளவோடு வச்சுக்கிட்டால் போதும். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டால் போதும். பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் இப்படி ஒரு தியானத்தோடு நீங்கள் அந்த எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி, உங்களை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் மாதிரி இருக்கும். உங்களை எந்த பிரச்சனையுமே உங்களை பாதிக்காது. சில தியானங்கள் நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். அது யாருக்குன்னு சொல்லி சொன்னால், சில இந்த ஓசிடி ப்ராப்ளம், மனோ ரீதியான டென்ஷன் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் அந்த தியானத்தில் ஈடுபட்டான்னு சொன்னால் அந்த ஓசிடி நோய்களும் குணமாயிரும். அதே நேரத்தில் அந்த டென்ஷன் உங்களை தாக்காத நிலையில் இதாயிரும். ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, இந்த மாதிரி மன இறுக்கங்கள் இருக்கிறவங்க, மனோ ரீதியான பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாமே அந்த தியானத்தை பழகுனான்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சமநிலைக்கு வந்துடும். இந்த இத்தனை தியானங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் ரொம்ப காலம் பழகணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் ஒரு 7 வகையான தியானத்தை சொல்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு தியானம். இப்படி நீங்கள் வந்து 7 நாள் 7 தியானத்தை பழகுனா போதும். ஒரு மாதம் மட்டும் பழகுனா போதும். அதுக்கு பிறகு நீங்கள் இந்த தியானத்தையே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த தியானம் உங்களோட சேர்ந்துவிடும், உங்கள் லைஃபோட உங்களோட சேர்ந்துவிடும். எந்தெந்த சூழ்நிலைக்கு எது தேவையோ அது தானாகவே வரும். நீங்களே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துவிடும். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை இந்த தியான முகாம் அட்டன் பண்ணி இந்த 7 வகையான தியானத்தை கற்றுக்கிட்டால் போதும். பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் இது சம்மந்தமாக இது பண்ண வேண்டியதில்லை. கற்றுக்கிட்ட பிறகுமே ஒரு மாதம் மட்டும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தியானம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், ஒரு மாதத்தை பொறுத்த அளவில் நீங்கள் ஒரு 5 நாள் பண்ண வேண்டிய, ஒவ்வொரு தியானத்தையும் ஒரு 5 நாள் பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளோதான். பிறகு நீங்கள் லைஃப் லாங்காக பண்ண வேண்டியதில்லை. ஒரே ஒரு மாதம்தான். எங்கிட்ட கற்றுக்கிட்டது 3 நாள் தான். 3 நாளில் நாங்கள் 7 வகையான தியானத்தையும் கற்றுக் கொடுத்துட்றோம். அதனால் நீங்கள் ஒரு நல்ல வாய்ப்பு, நீங்கள் இந்த மாதத்துல கூட நீங்கள் அதை பதிவு பண்ணிட்டு வரலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.